அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிட சதா. இந்த பதிவில் குபேரனுக்கு பிடித்த மூன்று ராசிகள் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அந்த மூன்று ராசிகள் எந்தெந்த ராசிகள்? அதாவது ஜோதிட சாஸ்திரத்தில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் ஒரு விஷயம் குபேரனுக்கு பிடித்த மாணவர்கள் இந்த ராசிக்காரர்கள், இந்த மூன்று ராசிக்காரர்கள் அப்படிங்கிறதும் ஒரு விஷயம். பொதுவாக 12 ராசிகளில் நவகிரகங்கள் பயணிக்கின்ற போது அவங்களுக்கே ஆட்சி, உச்சம், நட்பு, பகை, சமம், நீச்சம் அப்படின்ட்டு இருக்கின்ற போது இந்த 12 ராசிகளையும் எல்லாருக்கும் எல்லாமே பிடிக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா? ஒரு சிலருக்கு ஒரு ராசிக்காரவங்களை பிடிக்கும், ஒரு சிலருக்கு இந்த ராசிக்காரவங்களை பிடிக்கும் அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு விருப்பத்துக்கு தகுந்த மாதிரியே இருக்கும். அப்படின்ற போது குபேரனுக்கு மட்டும் ஏன் அந்த மூன்று ராசிகளை பிடிக்குது, மற்ற ராசிக்காரவங்களாம் குபேரனுக்கு பிடிக்காது அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். இப்போ நமக்கு யாரை பிடிச்சிருக்குதோ அவங்ககிட்ட தான் நாம் பழகுவோம், அதான உண்மை. அப்போ நமக்கு யாரை பிடிக்கும், நமக்கு எது பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நாமளே ஒரு பிரியப்பட்டு விருப்பப்பட்டு ஒருத்தர்கிட்ட நட்பு சகவாசம் வைக்கின்ற போது கடவுள்களும் கூட சில ராசிகளை வந்து பிடிச்சு தான் அதுக்குள்ள பலன்களை கொடுக்குது அப்படின்றது உண்மை. சில பேர் ரொம்ப வசதி படைச்சவங்களாகவும் பணக்காரர்களாகவும், சில பேர் ஒரு நடுத்தரமான பணக்காரர்களாகவும், சில பேர் ஏழ்மையில் இருக்கிறவங்களும் இப்படி ஒரு அமைப்பில் இருக்கின்ற போது அப்போ இதுக்கு எல்லாம் காரணம் வந்து கிரக அமைப்புகளானே தவிர வேறு ஒன்றும் கிடையாது. அப்போ ஒரு சிலர் வந்து பிறக்கின்ற போதே அவங்களுடைய பரம்பரை சொத்துக்கள் பணக்காரர்கள் அப்படின்ற ரீதியில் வருவாங்க. அவங்க எப்போவுமே செல்வ செழிப்போடு இருப்பாங்க. அதேமாதிரி சில பேர் வந்து இடையில சம்பாதிச்சு நல்லா வந்துடுவாங்க. கஷ்டப்பட்டு போராடி வாழ்க்கையில் ஜெயிச்சு அதன் மூலயமா ஒரு தொழில் மூலயமா சம்பாதிச்சிருவாங்க. சில பேர் ஒரு வேலை வாய்ப்புகள் மூலயமா சம்பாதிச்சு நல்லா வந்துடுவாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா வாழ்நாள் முழுவதும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ இதெல்லாம் வந்து கிரகங்களுடைய இயக்கந்தானே தவிர வேறொன்றும் இல்லை. அப்போ இப்படியே ஒருத்தவங்க வந்து வாழ்நாள் முழுவதும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்தாங்கன்னா அதுக்கு என்னங்க பலன்? அவன் வாழ்நாள் முழுவதும் அப்படியே தான் இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் அதில் சில நிகழ்வுகள் வந்து நல்ல நிகழ்வுகள்லாம் நடந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அவங்க திடீர்னு வசதி படைச்சவர்களாக ஆகிடுவாங்க. அப்போ ஒரு நல்ல கிரகத்தினுடைய பார்வை அந்த ராசியின் மீது விழுக வேண்டும். அந்த வகையில் குபேரனுக்கும் ஒரு பார்வை, அவர் வந்து இந்த மூணு ராசியில் தான் ரொம்ப விரும்பி சகவாசம் வச்சுக்கிறாரு அப்படிங்கிறதும் ஒன்று இருக்குது. சரி, அந்த மூணு ராசிகள் ஃபஸ்ட்டு வந்து கடக ராசி, இரண்டாவது வந்து துலாம் ராசி, மூன்றாவது வந்து விருச்சிக ராசி. இந்த மூன்று ராசிகளை கண்டிப்பாக குபேரனுக்கு பிடிக்குமா? அப்போ இந்த மூன்று ராசிக்காரவங்களுக்கு வந்து குபேரனுடைய அருள் எப்பவுமே கிடைக்கும் அப்படின்றாங்க. இவங்க ஆரம்பத்தில் கஷ்டப்பட்டுட்டு இருந்தால் ஒரு பகுதி வயசுக்கு மேலே நல்லா வந்துடுவாங்க. அப்போ இவங்களுக்கு வந்து ஒரு முக்கியமாக சொல்லப்போனால் வழிபடக்கூடிய தெய்வமாக குபேரனை கூட வச்சுக்கலாம். அப்போ இவங்க வந்து குபேரனை வழிபட்டாங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு குபேரனோட அருள் நேரடியாக கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை.
இப்போ இந்த மூன்று ராசிக்காரவங்கள் கண்டிப்பாக குபேரனை வழிபட்டால் வாழ்க்கை வளமுடன் இருக்கும் அப்படின்னு. சரிங்க, இந்த மூன்று ராசிக்காரங்களை மட்டும் ஏன் பிடிக்கிறது? அதுக்கு ஒரு காரணம் வேணும் இல்லையா? அவங்ககிட்ட வந்து இப்போ நமக்கே ஒருத்தர் பிடிக்குது அப்படின்னா அவரை பிடிக்குது, ஏன் இன்னொருத்தர் உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்கிறாரு? நம்ம ஒரு காரணம் சொல்லுவோம். அவர் வந்து அந்த மாதிரி குணநலங்கள் சரியில்லை, இவர் வந்து நம்ம குணநலங்கள் கரெக்டாக இருக்குது, இவர் நம்ம பழக்க வழக்கத்துக்கு ஒத்து வருவார், அவர் வரமாட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு சில காரணங்கள் சொல்லுவோம். அதே மாதிரி கடக ராசிக்காரங்க, துலாம் ராசிக்காரங்க, விருச்சிக ராசிக்காரவங்க குபேரனுக்கு பிடிக்குது அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு சில காரணங்கள் இருக்குது, அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ கடகராசியில் வந்து செவ்வாய் நீச்சம் அடைஞ்சிருவார், குரு பகவான் உச்சம் அடைஞ்சிருவார். கண்டிப்பாக நீச்சம் அப்படின்ற நிலையில் செவ்வாய் இருக்கும்போது இங்கே கோபதாபங்களுக்கோ முரட்டுத்தனத்துக்கோ அடிதடிக்கோ மல்லுக்கட்டுக்கோ இங்கே இடம் இல்லை. இவங்க எப்பேற்பட்ட சூழ்நிலையும் எப்பேற்பட்ட பிரச்சனையும் கண்டிப்பாக தாங்கி பொறுமையுடன் நிதானமுடன் செயல்படுவார்களாம். அப்போ இந்த இடத்துல பொறுமைக்கு எல்லை மீறின கிரகம் தன்னுடைய முழு பலனை இழந்து நீச்சம்ன்ற நிலையில் இருக்கிற போது அங்கே வந்து ஆன்மீகம், பக்தி, உயர்வு, செயல்களில் வந்து நீதி, நேர்மை. பார்த்தீங்களா, குரு பகவானுடைய காரகங்களெல்லாம் என்ன? மற்றவங்களுக்கு நல்லதை போதிக்கிறது, மற்றவங்களை வசப்பாடினால் கூட அதை தாங்கிக்கிட்டு கடவுளை பொறுமையாக இருந்து அவங்களுக்கு நல்ல புத்தியை கொடுன்னு சொல்கிற அளவுக்கு வந்து கடகராசிக்காரவங்கள்ட்ட ஒரு மனநிலை இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ இங்கே வந்து செவ்வாய் நீச்சம்ன்ற நிலையில் கோபங்களை எல்லாம் இழந்து நல்வழிப்படுத்துறது அப்படிங்கிறது வந்து பொறுமையுடன் நல்வழிப்படுத்தி அவங்களை நல்வழிப்படுத்தி கொண்டு வர்றது அப்படிங்கிறது குரு பகவான் இருக்கிறனால இந்த கடகராசி வந்து ஒரு ஆன்மீகமான ஒரு நல்ல ஒரு நீதியான நேர்மையான ராசி அப்படின்னு சொல்லி இருக்குது. அப்போ இந்த இடத்துல இந்த ராசியை வந்து அப்புறம் எப்படி யாருக்கும் பிடிக்காமல் இருக்குமா? கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். அப்போ எங்களுடைய குரு பகவானுடைய காரகங்கள் என்ன? ஒழுக்கம், கற்பு நெறி தவறாமை, கல்வி, அறிவு, உயர்நிலை பதவிகள், நேர்மையான வழிகளில் பொருளாதாரம் சம்பாதிக்கிறது, நேர்மையான வழிகளிலே சம்பாதிச்சு வாழ்க்கையை வளமானதாக ஆக்கிறது. அப்போ இதெல்லாம் வந்து ஒரு பிடித்தமான விஷயம் இந்த கடகராசிக்காரங்கள்ட்ட இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த வகையிலும் ஒரு காரணமாக குபேரனுக்கு பிடித்தமான ஒன்று அப்படின்னா. அடுத்து துலாம் ராசி எடுத்துக்கணும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்து இந்த இடத்துல உச்சம் அடைஞ்சு சூரியன் நீச்சம் அப்படின்ற நிலையில் இருக்கிறார். இப்போ பார்த்தீங்கன்னா இல்லற வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து இந்த கிரகம் இருளடையக்கூடிய நேரத்தில் தொடங்கக்கூடியது. அப்போது கணவன் மனைவி அப்படின்ற ஒரு உறவு வந்து ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு இடம். அப்போ இங்கே வந்து ஆளுமை அப்படின்றது வந்து குறைஞ்சி ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பால் ஈர்க்கப்பட்டு வாழக்கூடியது. அப்போ இவர் எந்த வேலையை செஞ்சாலும் இருவருமே சேர்ந்து செஞ்சு அந்த வேலையில் வந்து வெற்றி பெற்று காசு பணம் சம்பாதிச்சு வரக்கூடிய அப்போ ஒரு இணைவு அப்படின்றது வந்து அருமையாக இருக்கும் அப்படின்னா. சனி பகவான் உச்சம்ன்ற நிலையில் வந்து சொந்த முயற்சியில் உழைச்சி சம்பாதிச்சு முன்னுக்கு வரக்கூடியவங்க. சிலர் பார்த்தீங்கன்னு சொன்னால் திடீர் பணக்காரராக இருப்பாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்து பணக்காரராக இருப்பாங்க.
சிலர் பார்த்தீங்கன்னு சொன்னால் நேர்மையான வழியில் இல்லாமல் குறுக்கு வழியில் சம்பாதிச்சு பணக்காரராக இருப்பாங்க. ஆனால் இந்த இடத்துல என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால் துலாம் ராசியில் நேர்மையான வழியில் சம்பாதிச்சு பணக்காரரானவங்க. அப்போ இவங்கக்கிட்ட வந்து பொறுமை இருக்கும். இவங்க ஆட மாட்டாங்க, ஓட மாட்டாங்க, பந்தா பண்ண மாட்டாங்க. பணம் வந்தாலும் தன்னுடைய பழைய நினைவுகளை நினச்சி நாம் இப்படி தான் வந்தோம், நம்ம இப்படி தான் இருக்கணும், இன்றைக்கி வசதி வந்தவனும் ஆடக்கூடாது அப்படின்னு சொல்லி இவங்க வந்து அந்த மாதிரி ஒரு எண்ணம் வச்சவங்களாம். அப்போ பார்த்தீங்களா, எவ்வளவு பணம் பொருள் வந்தாலும் வந்த நிலை மறவாமல் இருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பில் இருக்கவங்க இந்த துலாம் ராசிக்காரவங்க. எதையுமே விட்டு கொடுத்து பிறருக்காக உதவி செய்து வாழக்கூடியவர்கள். அப்படி ஒரு அன்பு, கருணை, ஈவு, இரக்கத்துக்கு உட்பட்டவர்கள் இந்த துலாம் ராசிக்காரவங்க. இதன் அடிப்படையிலேயே குபேரனுக்கு வந்து அந்த செல்வத்தை இந்த ராசிக்காரங்களுக்கு கொடுக்கணுன்ற ஒரு ஆசை வந்துருமா. இப்போ இன்றைக்கும் பழக்கம் வழக்கம் பழகினாலும் இந்த ராசிக்காரங்கள்ட்ட தாராளமாக நம்ம பழகிக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்குமா. அதனால் துலாம் ராசிக்காரவங்களை குபேரனுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்றாங்க. சரி, அடுத்தா வந்து விருச்சக ராசிக்காரவங்க. பொதுவாகவே விருச்சக ராசிக்காரவங்க வந்து கோபமாக பேசுவாங்க, அடாதுடியாக பேசுவாங்க, இவங்ககிட்ட ஒரு நல்ல எண்ணமே இருக்காது அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. ஆனால் அந்த கோபம் இருக்கிற இடத்துல அருமையான குணம் இருக்குது அப்படின்றத மறந்துடுவாங்க. தேவையில்லாமல் ஏன் கோவப்படணும், அந்த கோபம் வராது. அப்போ தேவையில்லாமல் கோவப்படுறாங்கன்னு சொன்னால் ஒரு தேவையில்லாத சம்பவங்கள் அவங்கக்கிட்ட போகிறதுனால அவங்க கோவப்படுறாங்க. மற்றபடி விருச்சக ராசிக்காரவங்க ரொம்ப அற்புதமானவங்க, நல்லமானவங்க சொல்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல வந்து சந்திரன் வந்து இங்கே நீச்சம் பெறும். மனோகாரகன் சந்திரன் நீச்சம் பெற்றுருவார். ஆனால் மோட்சகாரகன் கேது பகவான் உச்சம் பெற்றுருவார். அப்படின்னு என்னங்க அர்த்தம்? அகம்பாவங்களை விட்டு இறைவனுடைய வழியில் அவருடைய திருவடிகளை பற்றி வாழ்க்கையை கடக்கின்றவர்கள். அப்போ உழைப்பையே இவங்க வந்து தெய்வமாக மதித்து அதை வச்சு முன்னேறக்கூடியவங்க. எல்லாரும் உழைப்பை மதிக்கிறாங்க. ஆனால் இவங்க வந்து அந்த தொழிலை வந்து கண்ணும் கருத்துமாக செய்வாங்களாம். விருச்சக ராசிக்காரவங்கள்ட்ட அப்படி ஒரு இது இருக்கான். ஒரு படிப்புனாலும் சரி, ஒரு வேத சாஸ்திரங்களை கற்றாலும் சரி, எந்த ஒரு நிலையிலும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் எப்பேற்பட்ட விஷயங்களை கற்றுக்கிட்டாலும் அதை ஆழ்ந்து உன்னித்து கவனிப்பாங்க. ஏன்னா கேது பகவான் அந்த மாதிரி ஒரு கிரகம். அப்போ அதாவது ஞானங்களை போதிக்கக்கூடிய இடம், அறிவுகளை கற்கக்கூடிய இடம். ஏன்னா காலபுருஷனுக்கு எட்டாவது மறைவு ஸ்தானம் அப்படின்றது இல்லை. அப்போ மறைந்து கிடக்கின்ற ரகசியங்களெல்லாம், வேத சாஸ்திரங்களில் மறைந்து கிடக்கின்ற ஒரு விஷயங்களெல்லாம் அதை புரட்டி எடுத்து அதை நம்ம உள் படித்து மற்றவங்களுக்கு போதிக்கக்கூடிய இடம். அதனால் விருச்சக ராசிக்காரவங்கள்ட்ட நல்ல குணமனங்கள்லாம் இருக்கும். ஆனால் அவர்களை தவறாக புரிந்து கொள்கிறார்கள் அப்படின்னு ஒரு சில நேரம் கோபமாக பேசுவாங்க, அதையே அவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அந்த விருச்சக ராசிக்காரன்ட்ட பேசக்கூடாது, அது மோசமான குணம் வச்சவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக அதுவல்ல, நல்ல குணங்களுக்கு உரிமையாளர்கள், கடவுளை மனதால் வணங்கி வழிபட்டு செயல்படக்கூடியவங்க, கண்டிப்பாக நேர்மையானவங்க. இதன் அடிப்படையிலேயே குபேரனுக்கு வந்து இந்த மூன்று ராசிக்காரர்களை பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ மற்றவங்களாம் இல்லையா? இருக்குது.
மற்ற ராசிக்காரங்கள்ட்டலாம் இருக்குது. ஏதோ ஒரு வகையில் வந்து இந்த காரணங்களால் குபேரனுக்கு அது பிடிச்சிருக்குது. அப்போ இவங்க வந்து குபேரனை வழிபட்டால் சீக்கிரமாக வாழ்க்கையில் முன்னுக்க வந்துடலாம், சகல செல்வங்களையும் அவர் கொடுப்பார் அப்படிங்கிறது இதன் மூலம் உறுதி செய்யப்படுகின்றது. இப்போ இந்த மூன்று ராசிக்காரங்கள் கண்டிப்பாக குபேரனை வழிபட்டால் சிறப்பான பலன்கள், பொன்னும் பொருளும் காசு பணமும் வாழ்க்கையில் குவியும், சந்தோஷமான வாழ்க்கை வாழ்வார்கள் அப்படின்றதாக சொல்லப்படுதுங்க. அதனால் குபேரனுக்கு பிடித்தமான இந்த மூன்று ராசி நண்பர்கள் குபேரனை வழிபட்டால் குபேரன் தரக்கூடிய செல்வ வளங்கள் அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும் என்று கூறி மற்றும் ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.